வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது உத்திரமேரூர் திருப்புகழ். தோலெலும்பு சீநரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான. தோலெலும்பு சீநரம்பு தூளை பின்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான. தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராற. தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராற. ஆலமுண்ட கோண கண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச நாரணங்களாகமங்கள் புகழ்தாளும். ஆலமுண்ட கோண கண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச நாரணங்களாகமங்கள் புகழ்தாளும். ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளு மங்கை ஆடல் வென்றி வேலுமென்று நினைவோனோ. ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளு மங்கை ஆடல் வென்றி வேலுமென்று நினைவேனோ. வாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபயம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. வாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்ச சாரரங்கள் உறைவோனே. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்ச சாரரங்கள் உறைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி எஞ்ச அணைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடு எஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.